பொன்முடியோட வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி போய் நிராகரிக்கப்பட்டது. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டே ஒரு டைம் வந்து அமைச்சர் ponmudi வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி போயிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி போனப்ப உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து நிராகரிச்சிருக்காங்க. வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் வந்து தானாகவே முன் வந்து இந்த வழக்கை நான் எடுத்து நடத்துகிறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதனால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து நிராகரிக்கப்பட்டது. உயர் நீதிமன்றத்தில் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தை நாடி போகிறதுக்காக. ponmudi அவர்கள் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தை நாடி போயிருக்காங்க. ponmudi கேஸில் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த இளங்கோ அவர்கள், நீதிபதி இளங்கோ அவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து இன்னும் நிறைய வழக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது, இந்த வழக்கை வந்து நம்ம அவசர வழக்காக எடுத்து நான் கேஸ் வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து சொல்லியிருக்காங்க. பொன்முடிக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா ஜெயச்சந்திரன் நீதிபதி வந்து இன்னும் ஒரு மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இன்னும் அஞ்சு நாள் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இருபத்தஞ்சி நாட்கள் தான் இருக்குது. இருபத்தஞ்சி நாட்களில் ponmudi அவர் செய்த தப்பை வந்து நிரூபித்து நிரபராதின்ட்டு வராங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. இளங்கோ வழக்கறிஞர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே senthilbalaji வழக்குலையும் அதே மாதிரி தான் நடந்தது. அவர்கள் வந்து senthilbalaji வழக்குலையும் நீதி வாங்கி தர முடியாமல் இருந்தார். இளங்கோ அவர் திமுக வழக்கறிஞராக இருக்கார். அவர் வந்து ponmudi வழக்கில் எப்படியாச்சும் ஏதோ ஒன்று பண்ணினாச்சும் அவருக்கு வந்து ஜாமீன் வாங்கி கொடுக்கணும், ஸ்டே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணணும். ஆனால் வந்து மனு தாக்கல் பண்ணாலே பொன்முடியோட கேஸ் வந்து மாதத்தில் வந்து முடிவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்படியே அவங்க கேஸ் ஃபைல் பண்ணாலே டென் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் கேஸ் நடக்கும். ponmudi என்ன செய்ய போகிறாரா தெரியல. முதலமைச்சர் Stalin அவர்கள் வந்து பொன்முடியை வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக அறிவித்தாங்க ஒரு மாதத்திற்கு. ponmudi அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு நாடி போய் அவங்களோட வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் வந்து சிறைக்கு சென்றால் ponmudi வந்து திமுகவில் முழுசாக வந்து விலக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு Stalin வந்து சொன்னாங்க. பொன்முடியோட வழக்கில் வந்து இளங்கோ அவர்கள் வந்து அஞ்சு நாட்களில் வந்து நிரபராதி என்று நிரூபித்து ஸ்டே வாங்குவாங்களா இல்லை ponmudi அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் ஸ்டே வாங்கி வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ponmudi அவங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதி கிடைக்குமா இல்லை பெண்டிங்கில் நிற்குமா அந்த கேஸு? ponmudi எந்த தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க போகிறாராம் அவர்கள். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ponmudi உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்க போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நியூஸ் அப்டேட் தேவை என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.